Now, about this cremation issue, you have now cabinet has taken a decision to apologize. Now, apart from that,
முஸ்லிம்களின் ஜனாஸா எரிப்பு தொடர்பான பட்டியலை தற்போதைய சுகாதார அமைச்சரிடமும் முன்னாள் அமைச்சரிடமும் தான் கோரிய போதும் அந்த பட்டியல் இல்லை என மறுத்ததன் காரணம் என்ன என பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் கேள்வி எழுப்பினார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் முஸ்லிம்களின் ஜனாஸா எரிப்பு விவகாரம் தொடர்பில் கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
there has been serious stigmatization of the community for a long period of time. We have suffered serious damage because of this.
ஜனாஸா எரிப்பதற்கு அமைச்சரவை மன்னிப்பு கோர தீர்மானித்துள்ளது. மேலதிகமாக இதன் காரணமாக நாங்கள் பல பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளோம். சுகாதார அமைச்சர் இங்கே இருக்கின்றார். இந்த சபையில் முன்னாள் அமைச்சரிடம் இது பற்றி கேட்டேன். இது தொடர்பான வினாவினை சமர்ப்பித்திருந்தேன். அதாவது ஜனாசா எரிக்கப்பட்டவர்களின் பெயர் பட்டியலை கோரியிருந்தேன். இருந்த போதிலும் அவர்கள் அதற்குரிய பெயர் பட்டியல் இல்லை என்று கூறியிருந்தார்கள். இது உண்மையை மறைப்பதற்கான முயற்சியாகும். எத்தனை பேரை எரித்தீர்கள், அவர்களின் சொந்தக்காரர்கள் யார் என்பது பற்றி விளக்கம் தர வேண்டும். எல்லாவற்றையும் செய்த பின்னர் நீங்கள் மன்னிப்பு கோருகின்றீர்கள். இது தொடர்பான பதிலை நான் உங்களிடம் எதிர்பார்க்கின்றேன் என அவர் தெரிவித்தார்.
But that, at least these details you must make it available to us. Please reply regarding that as well.
இதேவேளை ஜனாசா எரிப்பு தொடர்பாக அரசாங்கம் மன்னிப்பு கேட்பதை விடுத்து அதற்கு காரணமானவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் MLM Athaullah வலியுறுத்தினார்.
பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு ஒரு கடிதத்தை எழுதினேன். அதாவது என்னுடைய வரப்பிரசாதம் மீறப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றம் சட்டம் இயற்றுகின்ற ஒரு சபை. இந்த சட்டம் இயற்றுகின்ற சபை ஒன்றுக்கு தெரியாமல் சட்டத்தில் இருக்கின்ற ஒரு விடயத்துக்கு புறம்பாக அன்றிருந்த அமைச்சர் பவித்ரா அவர்கள் ஒரு கெசட் நோட்டிபிகேஷனை வெளியிட்டிருந்தார். இது நாங்கள் பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றுவர்களாக இருக்கின்ற பொழுது எங்களுடைய வரப்பிரசாதத்தை மீறி இருக்கிறது என்று கூறியது மாத்திரமல்லாமல் அதுக்கு எதிராக ஒரு தனிநபர் பிரேரணை ஒன்றையும் கொண்டு வந்தோம். இன்றிருக்கின்ற பிரச்சனை மன்னிப்போடு முடிவதல்ல. பாராளுமன்றத்திற்கு இருந்த அதிகாரத்திற்கு மேலதிகமாக இல்லாத ஒன்றை அமைச்சர் அவர்கள் கெசட்டின் மூலம் எரிப்பதற்கு பிரகடனப்படுத்தியிருக்கிறார் என்றால் அதற்கு என்ன தீர்வு எதிர்காலத்தில் நாங்கள் செய்ய போகிறோம் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. இன்றிருக்கின்ற நிலைமை யார் இந்த பொறுப்பை எடுப்பது, எதிர்காலத்தில் இவ்வாறான ஒன்று நடைபெறாமல் இருப்பதை எப்படி என்கின்ற விடயம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதனை திருத்துவதற்கான சட்டமூலம் ஒன்றையும் நான் பாராளுமன்றத்திலே நகர்த்துவதற்கு இருந்திருக்கின்றேன். எனவே முதலிலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆனால் இந்த மன்னிப்பு கேட்பதை விடவும் அதற்கு தண்டனை யாருக்கு கொடுக்க போகிறோம் என்ற விடயத்திற்கு இந்த பாராளுமன்றம் தீர்வெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
இதேவேளை எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களான முஜிபுர் ரஹ்மான் மற்றும் மரிக்கார் உள்ளிட்டோரும் இந்த விடயம் தொடர்பில் தமது கருத்துக்களை சபையில் வெளிப்படுத்தியிருந்தனர்.
ලෝක සෞඛ්‍ය සංවිධානය විශේෂයෙන්ම ආදාහනය සම්බන්ධවත් භූමි දානය සම්බන්ධවත් එදා ගයිඩ්ලයින් එකක් දුන්නා. එතකොට ඒ ගයිඩ්ලයින් එක එදා හිටපු ජනාධිපතිතුමා ඇතුළු ඒ කැබිනට් එක පිළිගත්තේ නැහැ. ඒ නිසා එතුමන්ලා ඩොක්ටර් චන්න පෙරේරාගේ ප්‍රමුඛත්වයෙන් කමිටුවක් පත් කරා. ඒ කමිටුවත් එදා හිටපු ගෝඨාභය රාජපක්ෂ ජනාධිපතිවරයාට අවශ්‍ය නිර්දේශ තමයි දුන්නේ. ඊළඟට විශාල විරෝධයක් උඩ ඩොක්ටර් මහාචාර්ය ජෙනිෆර් පෙරේරාගේ ප්‍රධානත්වයෙන් කමිටුවක් පත් කරා. මේ පිළිබඳව වෘත්තීමය නිපුණත්වයක් තියෙන උදවිය. එතකොට ඒ කමිටුවේ වාර්තාව ලබා දුන්නා මේ ආදාහනය නිර්දේශ මත ඒකට කරන්න ඕනේ විදිය කියලා භූමි දානය කරන්න ඉඩ දෙන්න කියලා. නමුත් ඒ වාර්තාව මාස 6ක් එළියට දැම්මේ නැහැ. එතකොට අපි මේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා දිගින් දිගටම ප්‍රශ්න කරා ඇයි මේ වාර්තාව එළියට දාන්නේ නැත්තේ කියලා. මම කියන්න ඕනේ අපි ඉම්රාන් ඛාන් අගමැතිතුමාව හම්බ වුණ වෙලාවේ එවකට හිටපු අධිකරණ ඇමති අලි ශබ්රි මැතිතුමා ඇවිල්ලා ඉම්රාන් ඛාන් අගමැතිවරයාට පැවසුවා ගෝඨාභය රාජපක්ෂ ජනාධිපතිවරයා දැන් මේක එකඟ වෙලා තිබෙනවා. ඒ හින්දා භූමි දානය සඳහා අවසර දෙනවයි කියලා එතුමා අපි ඉස්සරහම තමයි ප්‍රකාශ කළේ. එතකොට දැන් මේක ජාත්‍යන්තර ප්‍රජාවේ පීඩනයක් උඩ තමයි මේ අවසරය දුන්නේ. විද්‍යාත්මකව නෙමෙයි. එතකොට විද්‍යාත්මකව මේක කරන්න පුළුවන් කියලා ලෝක සෞඛ්‍ය සංවිධානය නිර්දේශ ලබා දීලා තිබිද්දිත් මේක ප්‍රතික්ෂේප කළා. ඉතින් ඒ ප්‍රතික්ෂේප කරපු පිරිස කවුද කියලා හඳුනා ගන්න ඕනේ.
වින්දිතයා ඉන්නෝ වින්දිතයාට ලැබෙන දෙයක් නෑ. අනිත් පැත්තෙන් වැරදි කරපු කෙනා කවුද කියලා නම් කරන්නේ නෑ. මේකත් අර චිත්‍රපටිය වගේම රාජපක්ෂලාව දේශපාලඥයෝ බේරන්න ගහනපු ගැටයක්. ඒ නිසා මේක පැහැදිලිවම දේශපාලන තීන්දුවක්. ඒ නිසා මේ දේශපාලන තීන්දුව ගත්තේ කවුද? ඒකට අනුබල දුන්නේ කවුද? මොන වාර්තාව මත පදනම්වද කියන එකට අනිවාර්යයෙන්ම පරීක්ෂණයක්, ඇකවුන්ටබිලිටි එකක් තියෙන්න ඕන. ඒක එකක් සහ මේක වින්දිතයන් වෙච්ච මොකද නියෝජ්‍ය කතානායකතුමනි පුච්චනකොට දැනෙනවා. මොලේ තමයි මැරෙන්නේ. බොඩි එක තියෙනවා.